ஓம் சக்தி. நரர் என்னை ஏசாது, நானிலத்தோர் என்னை தூற்றாது, புல்லர்கள் என்னருகில் நில்லாது ஓட கல்லில் வளர் தெய்வமே காப்பு. அன்பான நேயர்களுக்கு திருநீர்மலை ரங்கநாதனின் பரிவு இதை பற்றிய பதிவுதான் இது. எங்களது குடும்பம் சிவபூஜை செய்யும் குடும்பம். திருப்பதிக்கு கூட போக விருப்பம் காட்ட மாட்டார்கள். புகுந்த வீட்டில் துர்கா நகருக்கு வந்ததிலிருந்து வலுச்சண்டைகள் வந்தன. எதனால் என்றெல்லாம் முன்பு வெளியிட்ட பதிவுகளில் சொல்லியிருக்கின்றேன். அப்படி வலுச்சண்டை வந்தவர்களின் பெயர்களெல்லாம் அரங்கனின் பெயர்களாகவே இருந்தது. சில வருடங்கள் கழித்தே இந்த ஆராய்ச்சி எல்லாம் நாங்கள் செய்தோம். திவ்ய தேசம் என்று சொல்கிறார்களே, ரங்கநாதரும் இங்கு இருக்கிறாரே, போய்விட்டு வரலாம் என்று எண்ணினோம். திருநீர்மலைக்கும் துர்கா நகருக்கும் பெரிய ஏரிதான் நடுவில் இருக்கும். கோடை காலத்தில் நீர் வறண்டு விடுவதால் ஏரிதான் அனைவருக்கும் கோவிலுக்கு செல்வதற்கான பாதை. சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரம்தான் இருக்கும். அடிக்கடி சென்று விடுவோம். மேலே ஏறி சென்றால் கண்குளிர ரங்கனை தரிசனம் செய்து வரலாம். நாங்களும் அடிக்கடி செல்ல வீண் சண்டைகள் அறவே இல்லாமல் போய்விட்டன. சில வருடங்களாக எங்களால் செல்ல முடியவில்லை. ஏனென்றால் படி ஏற முடியவில்லை. வருடா வருடம் துர்க்கை அம்மனுக்காக விரதம் இருந்து விரதம் முடிந்ததும் திருநீர்மலைக்கு சென்று வருவதை வழக்கமாக கொண்டிருந்தோம். இப்பொழுதெல்லாம் அப்பா ரங்கநாதா, எங்களால் வர முடியவில்லையே என்று எண்ணி வருந்தினேன். அன்று மாலையே அரங்கநாதனின் பிரசாதம் வீடு தேடி வந்தது. எனது பேத்திதான் கொண்டு வந்து கொடுத்தாள். நானோ மகிழ்ச்சியில் ஏது உனக்கு என்று கேட்க, திடீரென்று தோன்றியது, அம்மாவுடன் சென்று வந்தேன் என்று கூறினாள். கேட்பதை கொடுத்து விடுவான், நினைத்தால் நேரில் வந்து நிற்பான் வேறொருவர் உருவத்தில். பாடல்கள் எழுத ஆரம்பித்து 30 வருடங்களுக்கு மேல் ஆகின்றன. பாடல் வரிகளில் அரங்கனும் அவ்வப்போது நுழைந்து விடுவான். அரங்கனை பற்றி முழுமையாக ஒரு பாடல் கூட எழுத முடியவில்லையே என்று எண்ணினேன். ஏழுமலையானே என்றே அழைத்தால் என்ற பாடலை தற்பொழுது எழுதினேன். எழுதி முடித்தவுடன் துளசியும் பிரசாதமும் அந்த நேரமே வந்து சேர்ந்தன. புரட்டாசி சனி பெருமாள் கோவிலுக்கு சென்று வந்தேன் என்று என் பெண் கூறி கொடுத்தாள். இப்படி ஒன்றல்ல இரண்டல்ல சொல்லிக்கொண்டே போகலாம். துர்கா நகர் மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் என்னவென்றால், காலையில் எழுந்ததும் துர்க்கையம்மன் ஆலயமும் திருநீர்மலை கோவிலும் எங்கள் கண்களை நிறைக்கும். 2 பெரிய ஏரிகளும் உள்ளன. அவற்றின் பெயர்களும் வீரராகவன் ஏரி, திருநீர்மலை ஏரி என்றே இருக்கும்.
பக்கத்தில் பசேல் என்ற பச்சை மலை, இயற்கை அழகிற்கு கேட்கவே வேண்டாம். ஆனாலும் ஒரு வருத்தம் மனதை போட்டு அரிக்கின்றது. கண்ணாடி போல் இருந்த ஏரிகளின் நீர் மனிதர்களின் சுயநலத்தால் மாசுபட்டு நிற்கின்றன. ரங்கநாதருக்குரிய இரண்டு ஏரிகளும் திருக்குளம் போன்றது தானே. ரங்கநாதா, உனது நீர்நிலையை எப்படியாவது சுத்தப்படுத்தி கொள்ளப்பா என்றே எப்பொழுதும் வேண்டிக் கொள்கின்றேன். எல்லோர் மனதிலும் எண்ணம் இதுவாக இருந்தால் நல்லதாய் நடந்துவிடும் அல்லவா? இந்த புரட்டாசி மாதத்தில் ரங்கநாதனின் அருள் நம் அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் என்பதே என்னுடைய ஆவல். அன்பு நேயர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.